அப்புறம் என்ன? கதவு சாத்துது, டடபுட டடபுடன்னு சவுண்டு கேக்குது.
For the devil S P K.
ஓ, வா வா வா. எப்படி?
பாதலுக்கு தனியாடா ரெட் கலரு.
இதேதான் நானு. நான் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிடுவேன். வா வா, என் பின்னாடியே வா.
டேய் நீ என் பின்னாடி வாடா டேய்.
ஓ அப்படியா?
ஆமா
நான் எங்கேயுமே நீ ஸ்ட்ரைட்டா வரும்டா, அது பாத்துக்கோ. எங்க இருக்க?
ஓவர்.
எங்கடா இருக்க? ரூம்லயே இருக்கிற இன்னும்? இங்க வா, இந்த ஏரியாலயே இருக்க தேவையில்ல நம்ம. எங்கடா இருக்கிற நீ? எப்பா உன்னை தேடி தேடி.
டேய் பாக்குறது கூட ஆடு பாக்கணும். ஆமா டேய் நீயாடா?
வாடா.
பயந்துட்டுடா டேய்.
இரு, இங்க வா, உள்ள வா.
எவ்வளவு எடுத்துக்கிற நீ மூட்டை?
அஞ்சு பேகு. இங்கேயே.
அதுக்குலாம்
ஆ எடுத்துட்டேன். இங்க வா, இங்க வா, சீக்கிரம் வந்துரு, உள்ள வா. உள்ள வா, உள்ள வா, உள்ள வா. இந்த மாதிரி எல்லா இதுலயும் தர.
நான் எடுத்துட்டேன்டா டேய். நான்
சரி இரு இரு இரு, அது எங்க இருக்குதுன்னு நான் இப்ப பாக்குறேன். மேல வருதுடா, ரெடியா இரு. ஏ போவாதடா போவாதடா போவாதடா. அட போடா. எங்கடா இருக்கிற?
உன் பின்னாடி தான் இருக்கேன்.
அப்பா இரு இரு, அது எங்க இருக்குது பாக்குறேன்.
லைட் எரிஞ்சுக்குது அந்த ரூம் இருக்குதா?
இல்ல இரு, நான் அது எங்க இருக்குதுன்னு போய் பாத்துட்டு வரேன். ஏ வராடா வராடா, உள்ள வர்றா உள்ள வர்றா உள்ள வர்றா, வாடா வாடா.
வந்துட்டேன்.
அடங்க மாட்டேங்கிறாரு இவரு. கொஞ்ச நேரம் இரு. சவுண்டு நின்றுச்சு. இப்ப எங்க போயிருக்குன்னு தெரியல. வா, இப்ப மேல போலாம் வா. வெளிய கேக்குதா? வா மேல வா. நீ இந்த பக்கம் போறியா எந்த பக்கம் போற? சரி நீ ஸ்ட்ரைட்டா போ, நான் இந்த பக்கம் போறேன்.
நான் உள்ள ஒண்ணுமே காணோம்.
அப்படியே தேடின்னு போ. அப்படி வந்ததுன்னா நான் அதை டைவர்ட் பண்றேன் உன்கிட்ட இருந்து. பேகு நான் கண்டுபிடிச்சினே வந்தேன்.
டேய் டேய் லைட் எரிக்குதுடா. அதோ
ஓகே.
என்ன கீழே இறங்கட்டா?
கீழெல்லாம் இறங்காத, வந்துடும். கொஞ்ச நேரம் அங்கேயே சுத்தின்னு இரு. வந்ததுன்னா நான் பாத்துக்கிறேன், இரு.
நான் ரூம் ரன் ரன் வந்துடா. ஆமா.
யார் கீழே இறங்காதடா, மேலேயே இருறான்னு. வரும். பின்னாடியே வர வரீன்னா ஃபாலோ மீ.
நீயா?
அதுக்குள்ள வந்துச்சா? எனக்கு
டேய், நான் என்ன ட்ரெஸ்டா போட்டுனுங்க?
நீயும் நானும் ஒரே கலர் தான். என்னடா அந்த ரூம்ல ஒண்ணுமே இல்ல. நீ எல்லா ரூமுக்கும் போயிட்டு எல்லா டோரையும் தர. ஏய், எதுவுமே இல்ல. எங்கடா இருக்க? லவ் ஆளை காணோம். இங்க என்ன தொலைவினுக்குற? இங்க அந்த ரூம்லாம் வேணாம் வா. நீ எங்கடா இருக்க? ஹலோ,
ஏதோ ஒரு குப்பை தொட்டி மாட்டுனுங்கல்ல.
இங்கெல்லாம் இல்ல வா. இந்த ரூம்குள்ள இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன் அது வருதான்னு. இந்த பாவி முன்னாடி போறானே.
டேய், ஒரு ரூம் லைட் எரியுது, அந்த ரூம் போகணுமா?
அது போக கூடாது, அதான் எக்ஸிட். இந்த ரூம்குள்ள வந்துட்டியா? எங்க இருக்க?
ஏய், சோஃபா மேல உட்காந்துக்கிற மாதிரி.
அது வந்து நீ வெளியே மட்டும் வந்துடாத. இந்த ரூம்குள்ள இருக்கியா? அங்கேயே
டேய் டேய், ஏதோ ஆடுதுடா பையா.
அதான் ஆடும். கொஞ்ச நேரம் அப்படியே இரு, உள்ளே இரு, வந்துடாத. நான் மேல போறேன், இங்கேயே இருன்னா.
எப்படா கீழே உட்கார்த்த?
அதெல்லாம் உட்காரலாம் முடியாது, ஒன்லி ரன்னிங், வாக்கிங். நான் மேல் ஃப்ளோர் வந்துட்டேன்.
ரூமுக்குள்ள வராத பேயா?
இல்ல இல்ல, ஏய் என்கிட்ட வந்துச்சா? மேல மட்டும் வந்துடாத. மேல மட்டும் வந்துடாதடா.
நான் ரூம் மாட்டா?
இல்ல இல்ல, அங்கேயே இரு, இரு.
ரூம் மாட்டாடா?
எந்த ரூம்ல இருக்கிறேன்னு எனக்கு தெரியலையே. இரு இரு, அவ எங்க இருக்கா? என் பக்கத்துல தான் இருக்கா. முன்னாடி ஆஹா, உன்கிட்ட வந்துட்டாளா? சூப்பர். நான் எஸ்கேப். ஏய், இன்னும் கொஞ்சம் தாண்டா கண்டுபிடிக்கணும்.
டோர் ஓப்பன் ஆனா வந்துருமா? டேய் பேய் எங்கதுன்னு பார்க்க முடியாதாடா?
அதுதாண்டா அந்த கண்ணு இருக்கு. அது நீ சும்மா கொடுக்கறதில்ல. வால்ஸ்ல அந்த ரத்தத்துல கண்ணு ஆட்டம் வரைஞ்சிருக்கும்.
ஆ.
அத போய் நீ தொட்டினா அது உனக்கு கண்ணா மாறும். அதை கொடுத்து நீ பார்க்கலாம் அது எங்க இருக்குதுன்னு. என்னடா வந்துடுச்சா?
கதவு தட்டுதுடா.
கதவுலாம் தட்டினா ஒன்னும் ஆகாது. அப்படியே இரு ரூம்குள்ள, நான் வரேன்.
வெளிய போயிட்டா?
இரு, நான் உன்கிட்ட வருமுந்தா பாக்குறேன். அங்கேயே இரு. ஏய், பேஸ்மெண்ட் போயிட்டியா நீ?
இல்லடா.
நீ எந்த ரூம்ல இருக்கிற? இங்கதாங்கிறியா? சரி வா போலாம் வா, பின்னாடியே வா.
வந்தாடா. டேய், பேய் மாதிரியே வந்து பயந்து.
பின்னாடியே வா, இந்த ரூம்குள்ள வா. இங்கே இரு, ஒரே நிமிஷம் இரு, நான் சொல்றப்போ ஓடிடலாம். மேல வருது அது, கொஞ்சம் வெயிட் பண்ணு, மேல வருது. வெயிட் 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 வெயிட், வெளியே மட்டும் போயிடாத, மாட்டிப்போம். வெளியே போயிடாத, வெளியே போயிடாத. இது எங்க போயிடுச்சு? வா போலாம் வா, சீக்கிரம் வா, என் பின்னாடியே வா. வாடா, வா வா வா, என் பின்னாடியே வா வா, டைம் இல்ல. ஏய் சீக்கிரம் வாடா. Don't stop only. அப்படியே பின்னாடி வந்துக்கினே இரு. வா வா வா, இங்க வா இங்க வா, ரூம்குள்ள வா. அப்படியே இரு, கொஞ்ச நேரம் இரு, அது போட்டோம். மூணே பேக் தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு எஸ்கேப் ஆகலாம்.
ஆ.
ஏய் கதவு திறக்காத, உள்ள வா.
சாப்பாடு.
அப்பா, கதவு திறந்தா உள்ள வந்துரும். போயிடுச்சா? ஆ போயிடுச்சுடா.
டேய் இன்னும் ஒரே பேக் தான், நீ இங்கேயே இரு, நான் போய் கண்டுபிடிச்சின்னு வரேன்.
வீட்டுக்கு போயிட்டாங்க.
வீட்டுக்கு போயிட்டியா? அந்த ரூம்குள்ளேயே இரு.
ஏய் லைட் அடிக்குதுடா ஒரு பக்கம்.
என்னது ரன்னுன்னு காமிக்குதா? எங்க இங்க வா, இப்படிக்கா வா, உள்ள போ.
ரன்னு பேய் வந்து நடத்துமா?
அது எங்க இருக்குன்னு தான் தெரியல. வெளியே போகாத, மாட்டுவோம். சரி இரு, நான் அது வந்ததுன்னா பாக்குறேன். சத்தம் போடாத, கொஞ்ச நேரம் இரு. அந்த ரூம்குள்ள தானே இருக்க?
கஷ்டம்டா.
என்னது
டேய் இருபது கண்டுபிடிச்சி. ஏய் உன்னை நிக்குதுடா, எடுக்க முடியலடா என்னால அந்த பணம்.
பணம் எல்லாம் எடுக்க தேவையில்ல இதுக்கு மேல. நான் மொத்தத்தையும் எடுத்தாச்சு.
இப்ப என்ன பண்ணா?
நான் மேல இப்ப தப்பிச்சு உன்னை, நீ எங்க இருக்கிற இப்போ உன்னை வந்து கண்டுபிடிக்கணுமா? வா, இங்க வா வா வா, பின்னாடியே வா. இந்த ரூம்குள்ள வா. ஏய் எங்கடா போன? இந்த ரூம்குள்ள வாடா.
டேய் வந்துட்டேன் நான்.
வருது வருது வருது. போயிடாத, வெளியே போயிடாத. நம்ம ரூமுக்கு வெளியே இருக்குது இப்போ.
சும்மா டோர் தட்டு வரட்டா?
திறந்தீங்கன்னா முடிஞ்சுது. அதெல்லாம் திறக்காது, திறக்காத, போயிடாத, கிட்ட மட்டும் போயிடாத.
அந்த எக்ஸிட் டோர் வழியா? ஆ
ஆமா இப்ப மேல எக்ஸிட் டோர் வழியா வெளியே போயிடணும். போவாத, இரு கொஞ்ச நேரம் இரு. நின்னுடுச்சா சவுண்டு?
ஆ
இரு, அது எங்க இருக்கு பாக்குறேன். வா, இதான் நல்ல சான்ஸ், என் பின்னாடியே வா.
போ போ போ.
வா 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 வா, ஏன் நிக்காத, நிக்கவே கூட நிக்காத.
டேய் எங்கடா போற?
வாடா வாடா, மேல வாடா.
போடா. நான்
இங்க வா, இந்த ரூம் கிட்ட வா. முடிஞ்சுது. வா
பிளே அகைனா?
போதும். அது மோர் கீஸ்ல எத்தனை கீ இருக்குது இன்னும் உங்ககிட்ட பக்கத்துல?
பத்து.
ஆ, அவ்வளவுதான் இருக்கு. இன்னும் ஒரே வாட்டி தான் வரும்,
என்னது?
விளையாட முடியும் உன்னால.
ஏன்?
அந்த கீஸ் ஒரு ஒரு கேமுக்கு பத்து பத்து கீஸ் வேணும். அந்த மோர் கீஸ் குத்தினா உனக்கு ஆடு கேட்கும். ஆடு பார்த்தீங்கன்னா முப்பது கீ தருவான்.
ஆ
அந்த மாதிரி தான் சேர்க்கணும். என் தங்கச்சி ஆயிரம் கீ சேர்த்து வச்சுக்குது.
ஆடு பார்த்தா.
ஆ,
ஆ.
அதான் வேலையாவே இருந்தா. சரி சரி, நான் உள்ள வந்துட்டேன். அவங்க
எத்திட்டியாடா?
இரு இரு இரு, மூட்டைனா? ஓகே, மூணு மூட்டை எடுத்துட்டேன்.
ஒண்ணு கூட இல்லை. சரிவா, அந்த ரூம்ல ஒண்ணும் இல்லை. அந்த சைட்ல ஒண்ணுமே இருக்காது. எதுக்கு நான் போறேன்? நான் தான். என்னடா பண்ண? வெடியுது. ஏய் வந்துட்டான். அங்கே இரு, ரூம்குள்ளே இரு, ரூம்குள்ளே இரு. எங்க போற? டேய் எங்கடா போன? அப்பா நீ இங்கதான் இருக்கிறியா? டேய் போவாதடா போவாதடா. ஏப்பா ஏய் ஐயோ கூப்பிட்டு விட்டுட்டான். சும்மா போற சங்க ஊதி கெட்ட போனா.